முன்னால் கடல் பின்னால் சமூகம் சொன்னது மூசா அழிந்து விட்டோம் கைவிட்டு விட்டீர் ஏமாற்றி வெளியேறுவதற்கு அவர் சொன்னார் ஒரு போதும் அல்ல ஒரு போதும் அல்ல என் இறைவன் என்னோடு இருக்கிறான் அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்னை படைத்தவன் அவன் இந்த இடத்தில் நிறுத்தியவன் அவன் அவன் தான் எனக்கு வழிகாட்டுவான் இப்ராஹிம் அது இஸ்லாம் நெருப்பில் வீச போகிறார் அவருக்கு தெரியாது அந்த நெருப்பு குளிர்ச்சியாகும் என்றெல்லாம் இந்த நெருப்போடு இந்த நெருப்புக்கு பிறகு நான் வாழ்வேனா இல்லையா என்று கூட போகிறோம் இப்ராஹிமே ஒருவன் எனக்கு போதுமானவன் அந்த வார்த்தை ஆக்கியது நெருப்பை அந்த நெருப்பை படைத்தவன் குளிராக்கு இப்ராஹிம் இது போன்ற நிலைமைக்கு ரப்பு எல்லாரையும் கொண்டு வருவான் எதை முடிவெடுக்கிறாய் யாரை தேர்ந்தெடுக்கிறாய் இந்த சிரமத்தில் யாரை நோக்கி போக போகிறாய் இதற்கு பிறகு செல்லும் அவர்களையும் அல்லாஹ இதே இருளில் கொண்டு வந்தான் சௌருடைய குகையில் அபூ அவர்களும் அருகில் அமர்ந்திருந்தார்கள் அபூபக்கர் பக்கரும் எல்லாம் சொன்னாங்க யார் அசு அல்லா குனிந்தான் என்னை அழித்து விடுவார் எழுவது வார்கள் இருக்கிறது நமக்கு மேல் குனிந்தான் அக்கதை முடிந்தது அவனுடைய தூதரே நான் கவலை கொள்கிறேன் உங்களுடைய நிலைமையை குறித்து

அவர்களுடைய இருந்து மறைத்து அல்லாஹ் அவர்களை வெளியே கொண்டு வந்தார் நபிமார்களுக்கு அல்லாஹ் இந்த சூழலை ஏற்படுத்தி அல்லாவின் நம்பிக்கை அல்லாஹ் உறுதிப்படுத்தும் போது நாம் யார் நாம் யார்